இப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதா அந்த தகவல் வந்து இருக்கு.
எனக்கு தெரிந்த செய்தியாளர்கள்ட்ட கேட்கும்போது, மற்றவர்கள் கேட்கும்போது அது உண்மை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஒருத்தர் வந்து அந்த பணத்தை வந்து திரும்பி கொடுத்துருக்காங்களே தோழர், இது பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஒரே ஒரு குடும்பம் தான் எனக்கு தெரிஞ்சு போகல. 36 குடும்பங்கள் பேருந்துலையும் 2 குடும்பம் வந்து ஃப்ளைட்லையும் வந்திருக்கிறாங்கன்னு.
இந்த சந்திப்பு முதல்ல எப்படி பாக்குறீங்க?
எப்படி ஒரு அவருடைய குடும்ப நிகழ்வு நடக்குமோ அது மாதிரி தான் நடந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒருவேளை மீடியாக்கள் அனுமதிச்சு இவர் வந்து அவர்கள்ட்ட பேசுறதையும் அவங்க அழுகிறதையும் இவர் அழுகிறதையும் காட்டியிருந்தாங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? போன அரசியல் பண்ணுறாருன்னு வாங்கி. ஒருத்தர் நாங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக நாங்கள் மாறிட்டோம்னு சொல்லி அவர் காலில் விழுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ தான் இவர் காலில் விழுந்துருக்காரு. இல்லைங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி. அது எவ்வளோ எமோஷனலாக இருந்திருக்கும் இல்லைங்க. அது என்னடா உன் காசு, நீ காசு கொடுத்தா நான் மாறிடுவேனா அப்படின்றது அந்த கோபம் யாருக்குமே வரலையே. ஒவ்வொரு முறையும் விஜயை காலி பண்ணும் காலி பண்ணும் காலி பண்ணும் இவங்க ட்ரை பண்ணுறாங்க. இந்த ஜென்யூன் அது உண்மையான அப்ரோச்சுன்னு ஒன்று வரும்போது அது எல்லாம் புசு புசுன்னு ஃபெயில் ஆகுது. எல்லா கட்சிகளிலிருந்து விஜய்க்கு ஆதரவு போகிற மாதிரியே நாம் தமிழர்ந்தும் போவோம் இல்லைங்களா? எல்லா அரசியல் தலைவருக்கும் கோபம் இருக்குங்க விஜய் மேலே.
இப்போ சீமானுக்கு விஜய் மேல கோபம் இருக்குங்களா?
ஆப்வியஸாக இருக்கும் தானே, அது இல்லாமல் எப்படி இருக்கும்? விஜய் எந்த விதத்தில் குற்றவாளி? இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் குற்றவாளி ஆக்கணும்னு பாஜக நினைச்சுன்னா நான் ஆக்கிட்டு போகுது.
இல்லை இப்ப
நீதிமன்றம் ஒன்று இருக்குல்ல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஃபெலிக்ஸ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் சொல்வார்.
விஜய் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேற்றைய தினம் வந்து மகாபலிபுரத்தில் வந்து சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பு முதல்ல எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் அவர்கள் மேலே நிறைய இந்த விமர்சனங்கள் வந்து வந்துட்டே இருந்தது. இன்னும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து விஜய் இன்னும் போய் பார்க்காம இருக்காரு, இவருக்கெல்லாம் அந்த மனுஷத்தன்மன்றது ஒன்று இருக்கா, இவரெல்லாம் அரசியலுக்கு வந்து தகுதியற்ற நபரா அப்படின்ற மாதிரி இந்த விமர்சனங்கள்லாம் வந்தது. இந்த விமர்சனத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு புதிய விமர்சனங்கள்லாம் எழுந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரொம்ப பர்சனலான நிகழ்வு இது. ரொம்ப அந்த கட்சியில் தவெகவுடைய நிர்வாகிகள் கூட அங்கே வந்து அனுமதிக்கப்படல.
ம் ம் ம்
மீனிங் அந்த மீட்டிங் ஹாலில் அவர் எந்த அறையில் அவங்க பார்க்குறாரோ அங்கே அனுமதிக்கப்படல. அப்படின்னு இருப்பது ரொம்ப தனிப்பட்ட முறையில் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி தான் இது. ஒரு எப்படி ஒரு அவருடைய குடும்ப நிகழ்வு நடக்குமோ அது மாதிரி தான் நடந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். அதனால தான் மீடியாக்களும் வந்து இதில் அனுமதிக்கப்படல.
ம்
ஒருவேளை மீடியாக்கள் அனுமதிச்சு இவர் வந்து அவர்கள்ட்ட பேசுகிறதையும் அவங்க அழுகிறதையும் இவர் அழுகிறதையும் காட்டியிருந்தாங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? போன அரசியல் பண்ணுறாருன்னு வாங்க.
ம் ம்
சரியா? ரெண்டாவது அதுவும் அவரும் அதை விரும்பலை.
ம்.
அதனால தான் அந்த கட்சி நிர்வாகிகள் கூட இல்லாமல் தனியாக போய் மீட் பண்ணியிருக்கிறாரு. அது அவருடைய பின்புலத்தையும் அவருடைய வளர்ப்பு முறையும் காட்டுது அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதா அந்த தகவல் வந்து இருக்கு. அது முதல்ல அது உண்மைதானா?
எனக்கு தெரிந்த செய்தியாளர்கள்ட்ட கேட்கும்போது, மற்றவர்கள் கேட்கும்போது அது உண்மை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பின்னாடி நடிப்பு இல்லை அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன். நான் அது நடிப்பாக இருக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அந்த குடும்பம், அந்த ஒரு பர்டிகுலர் குடும்பத்தில் நடித்து அவர் என்ன பண்ண போகிறார்?
ம். ம், ம், ம்.
ரெண்டாவது, அதற்கு அந்த நிகழ்வுக்கு நானும் ஒரு பொறுப்பேற்கிறேன் அப்படின்றது தான். அதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். நீங்கள் குற்றவாளி இல்லை, இருந்தாலும் உங்கள் பேரில் அது நடந்துருச்சு, அப்போ I am also part of it அப்படின்றது கேட்குறது இருக்குல்ல, அதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணும்.
ம்.
அதுதான் அவர் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொரு குடும்பமும் வந்து இந்த பிரஸ் மீட்ல பேசுறதை வந்து நம்மளால இப்போ சமீபமா பார்க்க முடியுது. விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே உடஞ்சிட்டாரு, அவர் வந்து ரொம்பவே மெலிஞ்சிட்டாரு. அவர் எங்ககிட்ட பேசும்போதெல்லாம் அவர் கண்ணீர் வந்து தார தாரையா வருது அப்படின்னு வந்து தொடர்ந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது தோழர்.
அரசியலுக்காகவோ இல்லை மற்ற மைலேஜுக்காகவோ இது பண்ணப்படலை. அது வந்து 100% உண்மை.
ம், ம்.
இது எமோஷனல் பாண்ட் தானே. நீங்கள் நினச்சி பாருங்கள், அவர் தொடக்கத்துலேருந்து என்ன சொல்லியிருக்காரு?
ம். ம்.
இந்த மக்கள், இந்த மக்கள், இந்த மக்கள்னால் தான், இந்த மக்கள் தான் அவரை வந்து ஒரு காலத்தில் வந்து ஃபெயிலியர் நடிகர்னு சொன்னாங்க.
ம்.
அதே மக்கள் தான் அவரை தூக்கிட்டு போய் உச்சத்தில் வைக்கிறாங்க. அதே மக்கள் தான் அவர் போக இடமெல்லாம் போகிற இடம்லாம் லட்சக்கணக்கில் வராங்க. அப்போது அந்த கடைசியாக நடத்தப்பட்ட மீட்டிங்கில் கூட நான் 3 வாரத்துக்கு முன்னாடி ஏதோ நினச்சேன், ஆனால் இன்றைக்கி என்னுடைய நான் நினைக்கிறதே வேற அப்படின்னு சொல்கிறார் இல்லையா?
ம். ம், ம்.
அப்போ இதெல்லாம் என்ன இதுக்கு மீனிங் என்ன? I worship people, I love people அப்படின்றார் இல்லையா? அப்போ அந்த மக்கள் தானே அவர் மேலே தூக்கி உட்கார வச்சுருக்காங்க.
ம், ம்.
அதே மக்களுக்கு ஒரு ஒரு ஆபத்து வரும்போது அது அவர் எவ்வளோ ஊண்டு பண்ணும். இப்போ எல்லா சரியாக சிந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும், அதாவது மனசாட்சி உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அந்த கில்ட் வரும்ல, அந்த குற்ற உணர்ச்சி வரும்ல.
ம். ம். ம்.
அந்த குற்ற உணர்ச்சிக்கு மன்னிப்பு கேட்கறது ரொம்ப இயல்பு தானே.
ம்.
அதுதான் செஞ்சிருக்கிறாரு.
ஒருத்தர் வந்து இந்த பணத்தை வந்து திரும்பி கொடுத்துருக்காங்களே தோழர், இது பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஒரே ஒரு குடும்பம் தான் எனக்கு தெரிஞ்சு போகலை. அந்த குடும்பம் தான் வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நான் 36 குடும்பங்கள் பேருந்துலையும் 2 குடும்பம் வந்து ஃப்ளைட்லேயும் வந்திருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம். ம்.
அப்போது ஒருத்தர் போகலைன்றது அவங்களுக்கு இன்டர்னலாக ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த ஃபேமிலி சார்பாகவும் வேறு யாரோ வந்திருக்காங்க, அதையும் அவங்க தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அதில் வந்து பிரச்சனை வேறு அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால் அந்த ஒரு குடும்பம் வராதனாலேயே விஜய் எல்லாரும் வெறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏங்க, இப்போது விமர்சனங்கள் நிறைய வைக்கப்படுது.
ம்.
ஆனால் இங்கே வந்து 2 பேருக்குமான ஒப்பந்தம் தான் அது. அதை நீங்கள் வந்து மன ரீதியான ஒப்பந்தம்.
ம், ம்.
நான் வந்து உங்கள் துக்கத்தில் பங்கெடுக்க நான் விரும்புகிறேன், என்னால் அங்கே வர முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இங்கே வாங்க, அவ்வளோதானே.
ம், ம்.
அப்போ நான் வந்து ஆறுதல் வேண்டுபவர்களும் இங்கே வருவது தயாராக இருக்கிறாங்க, ஆறுதல் சொல்லக்கூடிய நானும் தயாராக இருக்கேன்.
ம். ம்.
அப்படின்போது இவங்க 2 பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே, எதுக்கு இதை போய் பெருசாக ஊதணும்?
புரியுது.
அப்போ இதுலேயும் மீடியாவை இதில் உள்ளே விட்டுருந்தாங்கன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும்?
புரியுது. புரியுது.
அதுக்காக மீடியாவை கம்ப்ளீட்டாக வெளிலலாம் போக சொல்ல, அவங்களுக்கு ப்ராப்பரான பிளேசஸ் கொடுத்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா இதையும் பெருசாக செய்தியாக்கும், ஏன் மீடியா உடலை அப்படின்றத கேள்வியாக்குவாங்க அப்படின்னு தான் ரொம்ப அந்த அரசியல் எந்த அளவுக்கும் கீழே போகும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
ஆக்சுவலா இந்த சந்திப்பு வந்து விஜய் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்ல, அந்த மக்கள் தான் விஜய்க்கு வந்து ஆறுதல் வந்து சொல்றாங்க.
போத்து அதுதான் அந்த அவர் வந்து ஒருத்தர் நாங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக நாங்கள் மாறிட்டோம்னு சொல்லி அவர் காலில் விழுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ தான் இவர் காலில் விழுந்துருக்காரு, இல்லைங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. அது எவ்வளோ இமோஷனலாக இருந்ததுங்க இல்லைங்க அது.
ஆனா இப்ப அந்த பாதிக்கப்பட்ட மக்களே வந்து நிறைய பேர் விமர்சனம் வந்து நம்மளால பார்க்க முடியுது.
என்ன என்ன
அது நம்மளால புரிஞ்சிக்க முடியல. பாதிக்கப்பட்ட அவங்க குடும்பமே வந்து வெளியே பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களை வந்து அசிங்கப்படுத்துறது இருக்குல்ல, அது எந்த மாதிரி ஒரு மனநிலை கொண்ட ஆட்கள் வந்து இப்படி பேசுறாங்க?
அதாங்க, இவங்க அரசியலில் விமர்சனத்துக்கு ஒருத்தரை காயப்படுத்துறதுக்கு எந்த நிலைமைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்றது தான் இது. சி they are people, அவர்கள் இழந்தவர்கள்.
ம்.
அரசும் அவர்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்குது, விஜயும் நிவாரணம் கொடுத்துருக்காரு.
ம்.
அளவுகோல் மாறுங்க.
ம்.
அவர் அதிக 50% அதிகமாக கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா 100% அதிகமாக கொடுத்துருக்கலாம்.
ம்.
அரசு கொடுத்துருக்கோம், நல்ல தொகை தான் கொடுத்துருக்குது.
ம். ம்.
ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த பணமாக எல்லாத்தையும் பார்க்கறது இருக்குல்ல, இது எவ்வளோ கேவலமானது. இமோஷன்ஸ் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வந்து அன்பு இருக்குது, இமோஷனல் பாண்ட் இருக்குது, இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எப்படிங்க என் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய இழப்பை நான் வந்து சந்திச்சுட்டு இந்த இழப்பை விட இந்த இழப்புக்கு இவர் காரணம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்ல, அப்போ நான் தானே அவர் மேலே உண்மையிலே அவர் காரணம்னு நான் நினச்சா நான் தானே கோவப்படணும்.
ம். ம்.
ஏடா உன் காசு, நீ காசு கொடுத்தா நான் மாறிடுவேனா அப்படின்றது அந்த கோபம் யாருக்குமே வரலையே. அப்போ அங்கே ஒரு உண்மையான புரிதலும் உண்மையான அன்பும் பரிமாறப்படுது இல்லையா, அதையும் இவங்க கொச்சப்படுத்துவாங்க, அவ்வளோதான்.
நான் நிறைய முயற்சிகள் எடுத்தேன், அதுக்கு எதுக்குமே எனக்கு பர்மிஷன் கிடைக்கல, அதனால தான் நான் இங்கே வச்சு இந்த சந்திப்பை வந்து நடத்துறேன், முதல்ல அதுக்கு என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சிருக்காரு அமைத்தோழர்.
ஆமாம், அது உண்மை தானே. அருண்ராஜ் IRS அவர்கள் இமெயில் மூலமாக டிஜிபிக்கு ஒரு இமெயில் அனுப்புகிறார், இது மாதிரி எங்களுக்கு நாங்கள் போய் சந்திக்கணுன்ட்டு.
ம்.
அதற்கு அடுத்த நாளே அவர்களுடைய வழக்கறிஞர் போய் அவங்க வந்து இது மாதிரி எங்களுக்கு பெர்மிஷன் வேணும், பர்சனலாகவும் லெட்டர் கொடுக்குறாரு.
ம்.
அதற்கப்புறம் தவெக தரப்பில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து 2 திருமண மண்டபத்தை பார்த்தோம், அந்த திருமண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம், அந்த திருமண மண்டபத்திலேருந்து அட்வான்ஸை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது, வேறு எங்களுக்கு ப்ரெஷருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் காவல்துறை ஒரு திருமண மண்டபத்தை காட்டுச்சு, அதில் போதிய ஃபெசிலிட்டி இல்லை, காம்பவுண்ட் வால் கூட 2 அடி தான் இருக்குது, கூட்டம் வந்துச்சுன்னா அதை சமாளிக்க முடியாது, இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் நாங்கள் இங்கே கடைசியாக இங்கே பிளான் பண்ணோம்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதைத்தானே சொல்ல விஜய் அங்கே போய் சொல்லணும்னு என்ன அவசியம் இல்லை? இவங்க முயற்சியே பண்ணலன்றது இவங்க உருட்டுறது எந்த அளவுக்கு சரி? இவங்க எதிர்பார்க்கறது ஒவ்வொரு முறையும் விஜயை காலி பண்ணும் காலி பண்ணும் காலி பண்ணும் இவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் த ஜென்யூன், அது உண்மையான அப்ரோச்சுன்னு ஒன்று வரும்போது அது எல்லாம் பிசு பிசுன்னு ஃபெயில் ஆகுது. இப்போ அவங்க கோவம் வருது, கோவம் வரும்போது என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று வந்து ஆத்திரப்பட்டு உளர வேண்டியது, அதான் நடக்குது.
ம். ம். இப்போ விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட இடத்துல பார்க்கலனா கூட பரவாயில்ல, நியர்பை எங்காவது பார்த்துருக்கலாமே, அவங்கள ஏன் இந்த மகாபலிபுரம் வந்து கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த விமர்சனம் வந்தது. அதுக்கு அந்த மக்கள் வந்து ஏதோ சுற்றுலா பயணம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களை கொச்சைப்படுத்தும் விதமாலும் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து
ஏங்க, இதற்கு முன்பு அரசியல் கட்சி தலைவர்கள், ஆளும் கட்சி, அதாவது ஆட்சியாளர்கள், சிஎம் உட்பட அரசியல் கட்சி தலைவர்கள், திரு மு கருணாநிதி உட்பட, எடப்பாடி உட்பட, நம்ம முதல்வர் mk stalin உட்பட எல்லோரும் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து அவங்க கட்சி ஆஃபீஸ்லையும் பார்த்துருக்காங்க, செக்ரட்டரியேட்லையும் பார்த்துருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு முன்பு இதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு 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 பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை உயிரிழந்தாங்க, அவங்கள வாங்க செக்ரட்டரியேட்டில் வாங்க பாருங்கள், பார்த்துட்டு உதவித்தொகை கொடுங்க, இதெல்லாம் நடந்திருக்கு.
ம். கவின் அவரோட ஆணவ படுகொலை நடந்தது, அதுலயும் முதல்வர் கூப்பிட்டு தான் வந்து சந்திச்சார்.
இது எல்லா இடத்துலையும் நடந்திருக்குங்க.
ம்.
தமிழக வரலாறு ஃபுல்லாக இது நடந்திருக்குது.
ம்.
ஆனால் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது.
ஓகே.
விஜய் பண்ணால் கண்ணுக்கு தெரியும். ஏன்னா இங்கே ஒரே ஒரு பிரச்சனைனா இங்கே வந்து நம்பர் வந்து ஜாஸ்தி, 40 38 குடும்பங்கள். ஆனால் மற்றபடி நான் எனக்கு தெரிஞ்சு 3 குடும்பங்கள், 4 குடும்பங்கள், 5 குடும்பங்கள் இது மாதிரிலாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கணக்கு தெரியாது. உலகத்திலே முதல் முறையாக இப்போ தான் நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்க உருட்டுவாங்க.
ம். ம்.
அதை தான் சொல்கிறேனே, அந்த திட்டங்கள் எல்லாம் தவிடுபடி ஆகும்போது இவங்களுக்கு வந்து பயங்கர கோபம் வருது. என்னடா பண்ணுறது, என்ன பண்ணாலும் இங்கே வந்து மக்கள் விஜய் பக்கம் நிற்கிறாங்களே, என்ன எப்படி இதை எதிர்கொள்கிறது அப்படின்றத கடுப்பாகும்.
ம். ம். திருமாவளவன் அவர்களிடம் சொல்லியிருந்தார், இப்போ இந்தியாவில் இருக்க எல்லா தலைவரும் வந்து இந்த பாதிக்கப்பட்ட இடத்துல தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திப்பாங்க. இப்போ நடிகர் விஜய் வந்து இந்த புதிய அணுகுமுறையை வந்து கையில் எடுத்திருக்காரு அப்படின்றத வந்து சொல்றாரு. நடிகர் மென்ஷன் பண்ணி தான் திரும்பவும் வந்து சொல்றது நம்மளால பார்க்க முடியும்.
இல்லை, அவரை நடிகராக சுருக்கிவிட வேண்டும் அப்படின்றது தான் எல்லா அரசியல் கட்சிக்குமே. ஒரு சிஸ்டம் இங்கே இருக்குதுங்க, ஒரு கரப்ட் சிஸ்டம் இருக்குது.
ம்.
அந்த கரப்ட் சிஸ்டத்தில் இருக்கிற எல்லாருமே கரப்ட் பீப்புளாக இருக்கிறாங்க. நான் சொல்கிறது பொதுமக்களை சொல்ல, அரசியல் கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவங்க, அதாவது சாதாரண கவுன்சிலர்லேருந்து டாப்பில் இருக்கிறது வரையும் எல்லா அரசியல் கட்சியிலையும் எல்லாமே கரப்ட் சிஸ்டமாக இருக்குது.
ம். ம்.
இவங்க தான் இவ்வளோ நாள் இதை ஷேர் பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. டம்முன்னு நடுவுலேருந்து ஒருத்தர் வரும்போது இந்த கட்சிக்கு எங்கேருந்து மக்கள் போகணும்?
ம். ம். ம்.
இங்கே இருக்கிற கட்சிக்குள்ளேருந்து தானே போகணும்.
ம்.
அப்போ எல்லா கட்சியிலேருந்து அங்கே போக போகிறாங்க, அங்கே போகிறாங்க, மொத்தமாக கூண்டோட அங்கே வந்து போகுது அப்படின்னும் போது உங்களுக்கு கோபம் வருமா வராதா?
புரியுது.
ஆனால் கஷ்டப்பட்டு நம்ம ஒரு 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 எம்பையரை உருவாக்கி வச்சுருக்கோம், ஒருத்தன் திடீர்னு வந்து மொத்தத்தையும் காலி பண்ணுறானே அப்படின்னும் போது உங்களுக்கு வெறுப்பும் கோபமும் வருமா வராதா?
வரும்.
அப்போ நீங்கள் எந்த எல்லைக்கும் போய் விமர்சிப்பீங்களா? அந்த விமர்சனமும் மக்கள் மத்தியில் ஈடுபடலைன்னா இன்னும் கோபம் அதிகரிக்கும்ல. அது மாதிரியான வெளிப்பாடுகள் தான் இவரை வந்து நடிகர் அப்படின்றது, அரசியல் தற்குறி என்பது, இதெல்லாம் அதோடைய வெளிப்பாடு தான். அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ விஜய் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா இந்த மகாபலிபுரத்துல வந்து விஜய் அவர்கள் அந்த மக்களை வந்து மிரட்டி இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ அந்த நியூஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
இது ஒரு ரொம்ப அறமற்ற சமூகம். அந்த அறமற்ற சமூகத்தில் நீங்கள் அறம்லாம் எதிர்பார்க்க முடியாது.
புரியுது.
Okay, they will go to any extent. We live in a so unjust society. அதுக்குள்ளே நீங்கள் எப்படி நீங்கள் ஜஸ்டிஸ் எதிர்பார்க்க முடியும்? நம்மளோட கடமை நம்மளால் முடிந்த அளவுக்கு ஜஸ்டிஃபைடாக நடக்க முடியுமா? அப்படி எல்லாரும் ட்ரை பண்ணாலே போதும். மக்கள் அப்படி தான் நடந்துக்கிறாங்க. நீங்கள் வந்து ஊடகத்திட்டையும் அரசியல்வாதத்தையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் வந்து அறமற்றவர்கள், அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால தான் மக்கள்கிட்ட அவங்க வந்து இதை எடுத்துகிட்டு போகிறாங்க, அதை டொம்னு அங்கே ஃபியூஸ் ஆகிடுது. மக்கள் வந்து அவங்களுக்கு தெரியுங்க எது சரி எது தவறுன்ட்டு. இவ்வளோ பாதிப்புக்கு பிறகும் ஒரு குடும்பத்தை தவிர எல்லாருமே வராங்களே.
அப்புறம் வராங்கனால என்ன அர்த்தம்?
ம்.
விஜய் வந்து இன்னசென்ட்டு, அவரை நம்ம வந்து காயப்படுத்தக்கூடாது அப்படின்றதான அர்த்தம். இத்தனைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு தாக்குதல் அவர் மேலே தொடர்ந்து நடத்தப்பட்ட பிறகும் அப்போ எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துருக்க ஒரு விக்டிமுக்கு இவர் வந்து இன்னசென்ட்டுன்னு புரிஞ்சதுனால தானே வராங்க.
ம்.
பணம் எல்லாருமே கொடுத்தாங்க, பணம் எல்லாருமே கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
விஜய் வந்து என்னை காப்பாற்றுவாருன்னா அவர் பிறந்தாங்க விக்டிம் குடும்பம்லாம். விஜய் இல்லாட்டி நம்ம செத்து போயிடும்னா பிறந்தாங்க அப்படிலாம் கிடையாது இல்லை.
ம்.
அப்போ அவர்களுக்கும் தெரியல எது சரி, யார் பக்கம் நீதி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கும் தெரியுதுல்ல. அப்படிதான் அதை பார்க்கணும்.
ம். இப்போ இந்த துயர சம்பவத்தை வந்து விஜய் தான் முக்கிய காரணம்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. விஜய் மேல எந்த ஒரு விசாரணையுமே வந்து இல்லை, எந்த ஒரு வழக்கு பதிவுமே வந்து பண்ணல. அப்படி இருக்கும்போது இது எப்படி நியாயமா நடக்கும்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் கேட்கிறாரு.
எல்லா கட்சிகளிலிருந்து விஜய்க்கு ஆதரவு போகிற மாதிரியே நாம் தமிழர்ந்தும் போவோம் இல்லைங்களா? எல்லா அரசியல் தலைவருக்கும் கோபமும் இருக்குங்க விஜய் மேலே, ஆப்வியஸாக இருக்கும் தானே.
இப்போ சீமானுக்கு விஜய் மேல கோபம் இருக்குமா?
அது இல்லாமல் எப்படி இருக்கும்?
இப்போ அதான் அவங்க மேல இந்த வழக்கு பதிவு பண்ணாதது வந்து கூட்டணிக்கு வருவாங்கன்றனால அந்த வழக்கு பதிவு வந்து பண்ணாம இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லைங்க.
இன்கேஸ் கூட்டணிக்கு வரலன்னா
இல்லை, வாய்ப்பு கிடையாது, மிக மிக வாய்ப்பே இல்லை. நில். பாஜக கூட்டணி தானே, எப்படி போவார்?
ஆமா.
எதுக்கு போகணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கான தேவை என்ன இருக்குது? விஜய் எந்த விதத்தில் குற்றவாளி? இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் குற்றவாளி ஆக்கணும்னு பாஜக நினைச்சுன்னா நான் ஆக்கிட்டு போகுது.
இல்ல இப்ப யாரை பார்க்க மக்கள் வந்தாங்க?
நீதிமன்றம் ஒன்று இருக்குல்ல.
இப்ப விஜய் பார்க்க தானே மக்கள் வந்தாங்க. அப்ப அவர் தானே முதல் குற்றவாளி.
சரி, அவர் எப்படி குற்றவாளி ஆக முடியும்?
அப்படி இருக்கும் சீமான் அவர்கள் இப்ப அதை தான் சொல்றாரு.
இல்லை, அது அது தப்பான கம்பேரிசன், அப்படி சொல்லக்கூடாது.
அந்த கூட்டணிக்கு வருவாங்கன்றதுனால தான் சொல்லாம இருக்கிறதுக்கு அது ரீசன்.
இல்லை, கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. எதுக்கு போகணுன்ற கேள்வி இருக்குல்ல, நீங்களே சொல்லுங்கள், எதுக்கு அவர் பிஜேபி கூட்டணிக்கு போகணும்? அதுக்கான தேவை என்ன இருக்குது? ஒன்று, பிஜேபி ரொம்ப பெரிய கட்சியாக இருக்கணும். இங்கே வந்து அவங்க போன சேர்ந்தா பிஜேபியோட சேர்ந்தா வெற்றி கூட்டணின்னு சொன்னால் அப்படி அப்போ பிஜேபி அந்த லெவலும் இல்லை.
ம்.
இவர் எல்லா மேடைகளிலும் கொள்கை எதிரி, கொள்கை எதிரி, கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு வர்றாரு. இப்பையும் அவருக்கு அழுத்தம் தரப்பட்டிருக்குன்னா தரப்பட்டிருக்கு. பட் he said நோ.
ம்.
விஜய்க்கு அந்த அழுத்தம் தரப்பட்டிருக்குது, வந்திருக்கு.
அந்த அப்ரோச் வந்திருக்கு அதுல.
பின்ன வராமல் எப்படி இருக்கும்?
ஓகே.
வந்த பிறகும் he said no, I will never அப்படின்னு அவர் நோ தானே சொல்லியிருக்காரு. இது எல்லாருக்கும் தெரியும். வேற வழி ஏன்னா இந்த பாலும் இந்த பல்பும் அவுட் ஆயிடுச்சு அப்படின்றது தான்.
இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்களும் அந்த கட்சியும் கொஞ்சம் முடங்கி இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வரதை நம்மளால பார்க்க முடியாது. இன்னைக்கு கூட இந்த நெல்மணிகளுக்கு எதிர்த்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காரு. எப்படி பாக்குறீங்க தோழர்?
இந்த அறிக்கை வந்து இன்னொரு சமிக்கை, இன்னொரு சிக்னல்.
ம்.
எதுக்குன்னா இப்போ ஒரு இன்னொரு புரளி கிளப்புறாங்க தெரியுமா, கச்சை கழிச்சிருவாரு, கச்சை கழிச்சிருவாரு அப்படிலாம் கிடையாது.
ம். ம். ம்.
I'm always there, I'm starting அப்படின்றது தான் அந்த.
ஆனந்த் அவர்கள மாத்திடுவாங்க பொதுச் செயலாளர் வந்து.
இல்லை, இன்டர்னலாக ஒரு கட்சி எப்போதுமே ரீஸ்ட்ரக்சர் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதை பண்ணாதான் அது வந்து சரி. அதுவும் ஆனந்த மாத்துறாங்களா மாற்றலன்னு எனக்கு தெரியாது. அவர்கள் அங்கங்கே பல்வேறு நிலைகளில் you have to restructure and அது அப்படி பண்ணாதான் ஒரு கட்சி வந்து வளர்ச்சியை நோக்கி போக முடியும். ரீஸ்ட்ரக்சரே பண்ணாமல் அதே ஸ்ட்ரக்சரில் இருக்கணும் அப்படின்னு எந்த கட்சியுமே இருக்க முடியாது.
புரியுது.
இப்போ திமுக இன்னும் கொஞ்ச நாள்ல இப்போவே மாவட்ட செயலாளர்கள்லாம் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு மாற்றுறாங்க? அவங்க வந்து யார் நல்லா ஒர்க் பண்ணுவாங்களோ, யார் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணால், எலெக்ஷன்றது ஒரு பெரிய பேட்டில் இல்லை. அந்த போரில் வெற்றி பெறணும்னா நீங்கள் வந்து வியூகங்களை மாற்றிக்கிட்டே இருக்கணும்ல.
ம்.
அப்போ எல்லா கட்சியிலையும் ரீஸ்ட்ரக்சர் பண்ணுவாங்க. அப்போ தாவேக்கெல்லாம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆனந்த மாத்துறாங்களான்னு எனக்கு தெரியாது.
ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த டெல்டா காரன் மட்டும் சொன்னா போதாது, இந்த விவசாயிகளுக்கு கொஞ்சம் நல்லதுமே வந்து பண்ணணும். வெறும் விளம்பரம் மட்டுமே பண்ணிட்டு இருக்க கூடாது. அந்த கடுமையான விமர்சனம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது தோழர் விஜய் அவர்கள்.
திமுக ஆட்சி தொடங்குனதுலேருந்து கரெக்டாக அந்த ஜூன் 12 அன்னைக்கு தண்ணி திறப்பாங்க.
ம். ம். ம்.
எங்கள் மேட்டூரில் தண்ணி திறக்கணும்.
ஓகே.
இதற்கு முன்பு அதுக்கு வந்து திமுக காரணம்னு சொல்ல முடியாது.
ம். மழை அதிகம்.
இங்கே உள்ள புவியியல் மாற்றங்களில் நிறைய மழை பெய்யுது.
ம். ம்.
அப்போ ஜூன் 12 வந்து சர்ப்ளஸாக தண்ணி வந்தது, தண்ணி திறந்துறாங்க. அந்த தண்ணி ப்ராப்பராக வயலுக்கு போதா அப்படின்றது செகண்ட் கேள்வி. அது ப்ராப்பராக போகிறதுல ஃபுல்லாக கடலுக்கு போயிருதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
3 முறை இந்த குறுவை சாகுபடி நேரத்தில் 3 முறை மேட்டூர் வந்து முழுமையாக நிறைஞ்சுது.
ம்.
அப்போ தண்ணி திறந்தாகணும். தண்ணி திறக்கும் போது 52% குறுவை இந்த வருஷம் சாகுபடி அதிகம்.
ம். ஓகே.
52% சாகுபடி அதிகம்னா இவங்க வந்து 13 லட்சம் மெட்ரிக் டன் வந்து எதிர்பார்க்குறாங்க. யார் நெல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அதில் 6 லட்சம் மெட்ரிக் டன் தான் கொள்முதல் பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
2 லட்சம் மெட்ரிக் டன் வந்து அழுகி போயிடுச்சு, சேதமாயிடுச்சு.
ம்.
4 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதலே பண்ணல.
ம்.
அப்போ இதை யார் ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணியிருந்துருக்கணும்? இவங்க பண்ணியிருந்தப்ப நீங்கள் பெருமையாக சொல்கிறீங்க 52% இப்போ குறுவை சாகுபடியோடைய நிலப்பரப்பு அதிகரிச்சிருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அவுட்புட் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா?
ம். ம்.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் மான்சூன் மழை பெய்தா இல்லையா?
ம்.
இது புதுசாக அக்கேஷன் கிடையாது இல்லை.
புதுசு இல்லை. ம்.
எவ்வளோ நம்மளுடைய பருவமழை இந்த காலத்தில் தொடங்குனா இந்த காலத்தில் தொடங்குது, நம்ம தண்ணி கரெக்டாக திறந்து வச்சுருக்கோம், இவ்வளோ தூரம் வரும். அப்போ இதுக்கான அந்த அந்த ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ் அதிகப்படுத்தணுமா இல்லையா? அங்கே சேஃப்டி அதிகப்படுத்தணுமா இல்லையா?
புரியுது.
அது மாதிரி எதுவுமே பண்ணலையே.
ம். ம்.
இப்போ இவ்வளோ இது நெல் பயிர் வேஸ்ட் ஆகுதுல்ல, அப்போ அது யாரோட தப்பு?
ம்.
இதைத்தான் விஜய் கேட்கிறாரு.
இந்த
ரெண்டாவது, இதுவே ஒரு பெரிய செய்தியானதுக்கு காரணம் நாகப்பட்டினம் திருவாரூரில் விஜய் பேசினது தானே.
ம்.
மூட்டைக்கு 40 ரூபாய் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்றது பேசினது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்குல்ல. எல்லா வருஷமும் நெல் முளைக்குங்க, எல்லா வருஷமும் மூட்டையில் வந்து இதே மாதிரி இந்த நெல் சென்டர்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பகுதியில்.
ம்.
சென்டரில் வந்து இப்போ தார்பாய் இருக்காது, மழையில் நனைஞ்சும், லாரியில் வச்சு நனையும், இல்லைன்னா அப்படியே மொத்தமாக முளைச்சி போயிடும். இதெல்லாம் ஒரு வருஷா வருஷம் நடக்கிறது. ஆனால் இந்த வருடம் அது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுதுல்ல. அது காரணம் யார்? விஜய் தானே. அப்போது he is doing a right thing. இவங்க அதை வந்து மறுபடியும் இதையும் கொஞ்சம் நாளைக்கு இப்போ நாளையிலேருந்து இதை உருட்டு வாங்கி பாருங்க நெல்மணியை.
திமுக ஆட்சியில இருந்து வீட்டுக்கு போவது உறுதின்னு வந்து சொல்லியிருக்காரு விஜய் தான்.
யார்? ஓகே,
இப்போ இந்த அரசுக்கு எதிரான அந்த எதிர்ப்புகள்லாம் வலுவாகிட்டே வருது, இப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போறது உறுதி அப்படின்றத மென்ஷன் பண்ணி அந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதுதானே அவருடைய இலக்கு.
புரியுது.
அதனால் அதை சொல்ல தானே செய்வார்.
இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சந்திப்புக்கு அப்புறம் வந்து சொல்றாரு. இப்போ இதுக்கு முன்னாடி ஏன் இதை பேசாம அமைதியா இருந்தார் விஜய் அவர்கள்?
ஒவ்வொரு முறையும் அதானே சொல்கிறாரு. ஒவ்வொரு முறையும் வந்து இந்த மன்னராட்சியை அகற்றணும், இந்த ஊழல் ஆட்சியை அகற்றணும், நீங்கள் வீட்டுக்கு போகிறது உங்களுடைய கூட்டணி கணக்குகள்லாம் தவிடுபடியாகும் அப்படி தானே சொல்லிட்டு இருக்காரு. இப்போ மட்டும் என்ன சொல்கிறாரு? எப்போதான் அதான் சொல்லிட்டு இருக்காரு.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.